சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் MALA SHAN DIVINE BLISS. இன்னொரு சேனல் வந்து அழகும் ஆன்மீகமும். நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் வந்து அதில் ஒரு தீர்வு இருக்கும். சின்ன சின்ன பரிகாரம் மூலமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு பிரச்சனைனாலும் நீங்கள் இந்த சேனல் ரெஃபர் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அதாவது வந்து நம்ம வெளியூருக்கெல்லாம் பிரயாணம் போவோம், தூரக்க வந்து பசங்க எங்கேயாவது போவோம், காரில் ட்ராவல் பண்ணோம், பஸ்ஸில் ட்ராவல் பண்ணோம், நமக்கு அப்படியே பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். அவங்க போயிட்டு திருப்பி வர வரைக்கும் நம்ம உயிர் நம்ம கையில் இருக்காது. அந்த மாதிரியான சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, அந்த பிரயாணம் போகிறவங்க வந்து கையில் கொஞ்சம் வேப்பலை, கொஞ்சம் மஞ்சள், ஒரு எலுமிச்சம்பழம், இது மூணையும் வந்து ஒரு கவரில் போட்டு கொடுத்துருங்க. நல்ல சுமூகமாக வந்து ஒரு நல்ல வந்து ஒரு இந்த பிரயாணமாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும். இப்போ நம்மளை மட்டும் இல்லை, இதை நம்ம கூட வரவங்க எல்லாருமே ப்ரொடெக்ட் பண்ணும். அதனால் எங்கே பிரயாணம் போனாலுமே, நம்ம போனாலும் சரி, நமக்கு வேண்டப்பட்டவங்க போனாலுமே சரி, கொஞ்சம் வந்து இது வேப்பலை, மஞ்சள், ஒரே ஒரு எலுமிச்சம்பழம், இதை வந்து ஒரு கவரில் போட்டு அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகும்போது அதையும் கொடுத்துட்டிங்கனாக்கா அது பாட்டுக்கு இருக்கும். அது வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் நமக்கு வந்து ஒரு உறுதுணையாகவும் இருக்கும். இது பண்ணி பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.